வறண்ட நிலமும் மகிழ்ந்திடும், வனாந்திரமும் செழித்திடும். தேவனே இவையெல்லாம் செய்பவர், கர்த்தரின் மகிமையை காணுங்கள். தேவனே இவையெல்லாம் செய்பவர், கர்த்தரின் மகிமையை காணுங்கள்.
ஹalleluya. Good morning. எழுந்துட்டீங்களா? கர்த்தருடைய நாளுங்க, அவருடைய சமூகத்துக்கு போகலாம். என்னது, உங்க ஊர்ல சர்ச் இல்லையா? உங்க தேசத்துல தமிழ்ல ஆராதனை இல்லையா? உங்களை போன்றவங்களுக்காக தான் இந்த அனுதின தியானம். அது மட்டுமல்ல, கர்த்தருக்கு சித்தமானா ஒவ்வொரு ஞாயிறும் சென்னை கல்வரி சர்ச்ல இருந்து லைவ் கொடுக்கிறோம். ஆனா சர்ச்சஸ் இருக்கிறவங்க, நீங்க ஒரு சர்ச்சுக்கு சம்பந்தப்பட்டவங்களா இருந்தா லைவ் பார்த்து கொண்டு வீட்டுல உட்கார்ந்துருக்காதீங்க, நீங்க ஆலயத்துக்கு போங்க. ஆனா நீங்க இருக்கிற தேசத்துல அந்த பகுதியில எந்த ஆலயமும் இல்லை என்றால், நம்முடைய மொழியில இல்லை என்றால், அங்கு நடக்கிற நிகழ்ச்சிகள் வேற மாதிரி இருக்கு என்று சிலர் நீங்க போக சொல்கிறதால நாங்க போகிறோம், ஆனா எங்களுக்கு அங்க ஆவிக்குரிய உணவு கிடைக்கலன்னு சிலர் சொல்றீங்க. சோ அப்படிப்பட்டவர்களை ஏதோ பேருக்கு சர்ச்சுக்கு போகணும் என்பதற்காக போவதில், அவங்கள போக சொல்வதில் அர்த்தமில்லை. உங்க சபையில தேவனுடைய பிரசன்னம் இருக்கா? தேவனுடைய வசனத்திற்கேற்ற ஆலயமா அது என்று கவனிங்க. நீங்க ஆல்ரெடி ஒரு சபையில ஞானஸ்நானம் பெற்று ரட்சிக்கப்பட்டு விசுவாசத்தில் வளர்ந்து கொண்டிருந்தா உங்க சபை பிடிக்கலன்னு சொல்ல இடமில்லைங்க. அதுக்கு காரணம் நீங்க தானே சொல்ல வேண்டியிருக்கும். உங்க சபையை குறித்து நீங்க ஜெபிக்கிறீங்களா? நீங்க ஜெபித்தால் உங்க சபையில இருக்கிற குறைகளை தேவன் தீர்ப்பாரு. மனுஷங்களை பார்க்காதீங்க, சபையை பார்க்காதீங்க, ஆண்டவரை பார்ப்போம். இன்றைக்கும் தேவனுடைய ஆலயத்துக்கு போவோம். அதற்கு முன்பு ஒரு சுருக்கமான தெய்வ செய்தியை தியானிப்போம். பரிசுத்தரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்முடைய ஆலயத்திலே நீர் இருக்கிறீர் என்று அப்பா, உம்முடைய ஆலயத்திலும் பிரசன்னம் இருக்கிறது என்று நீர் சொன்னதை நாங்கள் நம்பி உம்முடைய சமூகத்துக்கு போவதற்கு, உம்மை ஆராதித்துக் கொள்வதற்கு எங்களுக்கு உதவி செய்யுங்க. மற்ற காரணங்களால ஆலயத்துக்கு போக முடியாதவங்க, படுக்கையில இருக்கிறவங்க, உடல்நல குறைவுல இருக்கிறவங்க, எழுந்துக்க முடியாத நிலைமையில இருக்கிறவங்க, வேற வேற தேசத்துல தனிமையில வேறு மொழியை பேசுகிற ஜனங்கள் மத்தியில அப்படிப்பட்ட இடங்கள்ல இருக்கிறவங்க, ஆலயம் இல்லாத குறையை அவங்க எவ்வளவோ ஆண்டவரே அனுபவிக்கிறாங்க. அந்த குறை தீரும்படிக்கு இந்த ஆன்லைன் சர்வீசஸ் மூலமா அவங்க வீட்டுல உம்முடைய பிரசன்னத்தை அனுபவிக்க உதவுங்க. உம்முடைய வார்த்தை எங்களுக்கு கொடுங்க. இன்றைக்கும் எங்களோடு பேசும்படிக்கு இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
நாமே அவருடைய ஆலயம் என்று கூட ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. நம்முடைய வீடுகளை அவருடைய ஆலயமாக, அவருடைய ஜெப வீடாக நம்ம மாற்றிக்கொள்ளணுங்க. நம்ம தேவனுடைய ஆலயத்துக்கு வாரத்துக்கு ஒரு முறை அல்லது ரெண்டு முறை போகிறோம். யாராவது நல்ல பக்தர்களா இருந்தா குறைந்தது மூணு முறை போவாங்க. வாரத்தின் நடுவே நடக்கிற கூட்டம், உபவாச கூட்டம், ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை. ஆனா மற்ற நாள் எல்லாம் நம்முடைய வீடே ஆலயமா மாறணும். நம்ம வீடு தேவனுக்கு ஜெபிக்கிற இடமாக மாற வேண்டும். உங்க வீட்டுல ஜெபம் இருக்கா? உங்க வீட்டுல பலிபீடம் இருக்கா? உங்க வீட்டுல இருக்கிற பிள்ளைங்க, கணவன் மனைவி மற்றும் எல்லாரும் வீட்டுல உட்கார்ந்து ஜெபிக்கிற இடம் இருக்கா? உங்க பைபிள்ஸ்க்கு உங்க வீட்டுல இடம் இருக்கா? எந்த அளவுக்கு நீங்க இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறீங்கன்னு பாருங்க. தேவன் எந்த இடமா இருந்தாலும் சரி, எங்க இரண்டு மூன்று பேர் அவர் நாமத்துல ஜெபித்தால் அங்கே இருப்பேன் என்றார். தேவாலயத்துல தேவனுடைய பிள்ளைகள் அனைவரும் சேர்ந்து ஜெபிக்க வேண்டும் என்று, அவருடைய நாமத்தில் துதிக்க வேண்டும் என்று, இன்னும் முக்கியமா அவருடைய மரணம் உயிர்த்தெழுதலை நினைவு கொள்ள வேண்டும் என்று, அப்பம் மற்றும் திராட்சரசத்தில் பங்கு பெற வேண்டும் என்று அவர் ஒரு ஒரு அடையாளத்துக்காக சொல்லியிருக்கிறார். ஆகவே நமக்கு ஒன்றும் மூட நம்பிக்கை ஆசரிப்புகள் இல்லை. ஆனால் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்று ஆண்டவர் சொன்ன வார்த்தையின் படியாக அந்த அப்பத்தையும் திராட்சரசத்தையும் நாம எடுத்துக்கொள்ளும் போது எப்படியாக ஆண்டவர் நமக்காக நொறுக்கப்பட்டாரு, எப்படி அவர் நம்முடைய பாவங்களை சுமந்து காயங்களை பட்டாரோ, தம்முடைய இரத்தத்தை சிந்தினார் என்று நினைவு கூறும்படிக்கு அவருடைய தழும்புகளாலே நமக்கு சுகம் உண்டு, அவர் சிந்தின இரத்தத்தின் மூலமாய் நமக்கு பாவ மன்னிப்பு உண்டு என்று விசுவாசிப்பதற்கு. ஆலயத்திலே இதை கர்த்தருடைய பந்தி என்று சொல்லுவாங்க, அல்லது திருவிருந்து என்று சிலர் சொல்லுவாங்க, சிலர் கர்த்தருடைய ராபோஜனம் என்பாங்க. அதற்கு என்ன பெயர் வைத்தாலும் இயேசு ஆண்டவருடைய சிலுவை மரண உயிர்த்தெழுதலை நினைவு கூறுவதற்கு நாம் இதை செய்கிறோம். அங்கே அந்த உபகரணங்கள் முக்கியம் அல்ல, அந்த அப்பம் திராட்சரசம் முக்கியமானது அல்ல. அங்க நம்ம அதற்கொன்னும் முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. ஆனா நம்முடைய ஆண்டவர் நிமித்தம் அவரை ஞாபகப்படுத்தி கொண்டு அந்த பயத்தோடு, அந்த நடுக்கத்தோடு, சுத்த இருதயத்தோடு கர்த்தருடைய பந்தியில நம்ம பங்கு பெற வேண்டும். இது கர்த்தருடைய சரீரம் என்று உணராமல் இதிலே பங்கு பெறுகிறவன் நஷ்டம் அடைகிறான் என்று வேதத்திலே பார்க்கிறோம். உங்களில் அநேகர் பலவீனராயிட்டீங்க, சிலர் மரித்து விட்டீங்க. காரணம், நீங்க அஜாக்கிரதையா, அலட்சியமா, ஏதோ பொழுதுபோக்கா கர்த்தருடைய பந்தியில பங்கு பெறுகிறீங்களா? நீங்க நீங்க ஞானஸ்நானம் பெற்றீங்களா? நீங்க ஆலயத்துக்கு சென்று கர்த்தருடைய பந்தியில நீங்க பங்கு பெறுகிறீங்களா? அப்பம் உங்க கையில இருக்கும்போது உங்களுக்காக நொறுக்கப்பட்ட கிறிஸ்துவின் சரீரத்தை, அவர் காயங்கள் பட்டதால அவருடைய தழும்புகளால உங்களுக்கு சுகம் உண்டு என்பதை நம்புகிறீங்களா? கேட்கிறீங்களா? பெற்றுக்கொள்கிறீங்களா?
அந்த திராட்சரசத்தை நீங்க எடுத்துக்கொள்ளும் போது எப்படி அந்த ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை அந்த உபகரணங்கள் மீது தெளிக்கும் பொழுது அது பரிசுத்தமாக்கப்பட்டதோ, அது போல யார் யாருடைய வாசலிலே அந்த ரத்தத்தின் அடையாளங்கள் இருந்ததோ அந்த அந்த வீட்டை மரண தூதன் தாண்டி போனது போல விசுவாசத்தின் மூலம் இன்றைக்கு எனக்காக சிந்தப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் ரத்தம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் மூலமாக நம்ம மீட்கப்பட்டிருக்கிறோம், சுத்திகரிக்கப்பட்டிருக்கிறோம், நமக்கு புதிய சுபாவம் உண்டாகுது என்று நம்பி இந்த கர்த்தருடைய பந்தியில நீங்க பங்கு பெறுகிறீங்களா? உங்க ஆலயங்கள்ல உங்களுடைய ஊழியக்காரங்க ஒவ்வொரு விதத்துல உங்களுக்கு ஒவ்வொரு சபையிலும் கர்த்தருடைய பந்தியை கொடுப்பாங்க. எப்படி என்பது, எந்த விதத்தில் என்பது முக்கியம் இல்லை. ஆனா உணர்ந்து கொள்ளாம, உடைந்த இருதயம் இல்லாம, சுத்த இருதயம் இல்லாம, ஏசாண்டவரை நினைவு கூறாம, ஏசாண்டவருடைய சிலுவை மரணத்தை தியாகத்தை நினைவு கூறாம, அவர் உயிர்த்தெழுந்ததை நம்பாம கர்த்தருடைய பந்தியில பங்கு பெறுவதனால எந்த பிரயோஜனமும் இல்லைங்க. அநேகர் சாம்பிரதாயமா இன்றைக்கு கர்த்தருடைய பந்தியில பங்கு பெறுகிறாங்க. ஞானஸ்நானம் எடுத்தோம் என்கிறாங்க. அது ஒரு ஒரு பெயருக்காக தண்ணீர்ல மூழ்கிறாங்க. அந்த ஞானஸ்நானம் எடுப்பது மதம் மாற்றம்னு நம்ம நாட்டுல நினைக்கிறாங்க. மதங்களை மாற்ற அல்லங்க, அது ஒரு சாயல்தான். உங்க ஆழ்மனதுல நடந்த காரியத்தை நீங்க பாவி என்று உணர்ந்து உங்க பாவங்களுக்காக மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தில கழுவப்பட்டு அவருடைய பிள்ளையாக மாறின பின்பு எல்லாருக்கும் முன்பு நான் கர்த்தர் மேல விசுவாசிக்கிறேன், கடைசி வரைக்கும் உண்மையா இருப்பேன் என்று சாட்சி கொடுத்தாதான் பாஸ்டர் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பாரு. பழைய மனுஷன் புதைக்கப்படுகிறான், புது மனுஷனாக திரும்ப எழுந்திருக்கிறான் என்பது ஒரு ஒப்புமை. அது வெளிப்படையான ஒரு ஒப்புமை தான் தவிர ஆழ்மனதுல உங்க உள்ளத்துல ஆவியானவரின் காரியம் நடக்காமல், மனம் திரும்பாமல், உங்க பாவங்களை அறிக்கை செய்து விட்டு விடாமல் நீங்க திருவிருந்துல கலந்து கொள்வதுல எந்த பயனும் இல்ல. அது மட்டும் இல்ல, தேவ கோபத்துக்கும் ஆளாக வேண்டி இருக்கும். தேவனுடைய ஆலயத்துக்கு போகும்போது உங்க நடக்கையை சரியா பார்த்து கொள்ளுங்கன்னு தேவனுடைய வசனம் எச்சரிக்குது. தேவனுடைய ஆலயத்தின் நிகழ்வுகள்ல நீங்க பங்கு பெறும்போது கேலியாகவோ விளையாட்டாகவோ பொழுதுபோக்காகவோ நீங்க இருந்தா ஆபத்துங்க. கர்த்தருடைய வேலையை அசதியாய் செய்கிறவன் சபிக்கப்பட்டவன். உடைந்து நொறுங்கிய இருதயத்தோடு கர்த்தரிடத்துக்கு போனா அவர் நம்மிடத்தில் சந்தோஷப்படுவாரு, நம் இதய வாஞ்சைகளை தீர்ப்பாரு. தேவ சமூகத்துக்கு நம்ம போவது நம்முடைய விண்ணப்பங்களை அவருக்கு தெரியப்படுத்துவதற்கு, அவரை பார்ப்பதற்கு, அவருடைய பார்வையில நம்ம காணப்படும்படியாக நிற்பதற்கு. தேவன் என்னை பார்க்கணும். அவர் என்னை பார்த்தால் என் மேல இரக்கப்படுவார். என்னை பார்த்தால் எனக்காக அவர் வைத்திருக்கிற திட்டங்களை தெரியப்படுத்துவார். நான் அவரை பார்க்கணும், அவர் வார்த்தை கேட்கணும், அவருடைய முக பிரசன்னத்தை பார்க்கணும், அவர் பிரசன்னத்தை உணரணும் என்கிற ஆசை தேவ பிள்ளைகள் ஆன பிறகு ஒரு தாய் பிள்ளைகளுக்காக ஏங்குறது போல ஒரு பிள்ளை தாயின் மடிக்காக ஓடுகிறபடி நம்ம ஆண்டவருடைய பாத தண்டைக்கு அவர் அரவணைப்புக்குள்ள ஓட ஆசையாக இருக்கணும்.
எத்தனை பேர் நீங்க உண்மையா இயேசு ஆண்டவரை நேசிக்கிறீங்க? எத்தனை பேர் நீங்க கர்த்தருடைய பந்தியில பங்கு பெறுகிறீங்க? எத்தனை பேர் ஒழுங்கு தவறாம ஆலயத்துக்கு போறீங்க? எத்தனை பேர் இயேசு ஆண்டவரை குறித்து மற்றவங்களுக்கு சாட்சி கொடுக்குறீங்க? நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் நீங்க பதில் சொன்னாலும் எனக்கு தெரியாது. ஆகவே eight nine three nine eight zero one two three ஃபோருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இல்லைன்னா கமெண்ட் செக்ஷன்ல நீங்க ஒரு கமெண்ட் பண்ணுங்க. கவனிங்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம கனி கொடுக்கும் போது அநேகருக்கு நம்ம ஆசீர்வாதமா மாறுவோம். நமக்குள்ள நமக்கு நாமே ஒவ்வொரு நாளும் புதிதாக்கப்படுகிறோம். ஒவ்வொரு முறையும் கர்த்தருடைய பந்தியை எதிர்கொள்ளும் போது நாம நம்முடைய மனசாட்சி நம்மை குற்றப்படுத்துகிற அந்த காரியங்களை நம்ம ஒத்துக்கொள்ள, அந்த கிறிஸ்துவின் ரத்தத்துல விசுவாசத்தின் மூலமா கழுவிக்கொள்ள நமக்கு வாய்ப்பு கிடைக்குது. அதனால தேவனுடைய ஆலயத்துக்கு போகிறவங்க, தேவனுடைய ஆலயத்துல கர்த்தருடைய பந்தியில பங்கு பெறுகிறவங்க உணர்வுள்ள மனசாட்சியை கொண்டிருப்பாங்க. அவங்க பரிசுத்தத்தை காத்து கொள்ளுவாங்க. கர்த்தருடைய பந்தியில பங்கு பெறும்போது நமக்கு இன்னொரு பெரிய தைரியம் வருது. என்னன்னா, ஒரே பாத்திரத்திலிருந்து அநேகர் எடுத்துக்கொள்கிறபடி, ஒரே திராட்சரசத்திலே அப்பத்திலே பங்கு பெறுகிறபடி, பாருங்க, எனக்கு ஒரு பெரிய குடும்பம் இருக்கு. தேவன் எனக்கு பெரிய குடும்பத்தை கொடுத்திருக்கிறாரு. நான் ஒரு தனியாள் நினைக்கிறேன், எனக்கு யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன். கர்த்தருக்காக பிரயாசப்படுறவன் நான் ஒருத்தன் தான் நினைக்கிறேன். கர்த்தருக்காக பாடுபடுகிறவன் நான் மட்டும்தான் நினைக்கிறேன். எனக்கு மட்டும்தான் இவ்வளவு கஷ்டங்கள் பாடுகள் இருக்கு என்று நினைக்கிறேன். ஆனா என் உடன் விசுவாசிகளுக்கு இன்னும் எவ்வளவோ கஷ்டங்கள் இருந்தாலும் தேவன் ஆசீர்வதிக்கிறார், நன்மைகளை கொடுக்கிறாரு. என்ன எவ்வளவு தேவன் ஆசீர்வதிக்கிறாரு, அவங்க எவ்வளவு ஆசீர்வதிக்கிறாருன்னு நம்ம ஒருவருக்கொருவர் சொல்லிக்கிட்டு தேவனிடத்தில் சந்தோஷிக்க, தேவன் செய்த காரியங்களை குறித்து பேசிக்கொள்ள ஆலயத்துக்கு போகணும். அவருடைய வார்த்தை நம்மை அவ்வப்போது நேராய் ஆராய்கிற வார்த்தைகள், அப்போது நமக்கு அவசியமான வார்த்தைகள் ஆவியானவர் மூலம், அவருடைய ஊழியக்காரரின் மூலம், பைபிள்ல இருக்கிற வசனங்களின் மூலம் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அது தேவனுடைய வார்த்தை என்று நீங்க எடுத்துக்கொண்டா அது உங்களுக்கு ஆசீர்வாதம், அது நன்மையை கொடுக்கும், அது உங்களை சகல சத்தியத்திலும் நடத்தும். ஆகவே இந்த காலத்துல நம்ம அசதியா இருக்கிற பக்தியை விட்டு விடணுங்க. தேவ சமூகத்துக்கு ஆர்வத்தோடு போக கற்றுக்கொள்ளணும். பயபக்தியோடு அவர் ஆராதிக்க கற்றுக்கொள்ளணுங்க. கர்த்தருடைய ஊழியத்துல பங்கு பெறுகிறவங்களா இருப்பதை கற்றுக்கொள்ளணும். அநேக விசுவாசிங்க பத்து வருஷம் ஆனா கூட இன்னும் வந்து போகிறவங்களாகவே இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க குழந்தைங்க கணக்கு தான். ஆனா நான் கூட இந்த ஊழியத்துல உதவியா கை கொடுக்கணும், என் கையை திறக்கணும், என்னுடைய பலத்தை பயன்படுத்தணும், என்னுடைய புத்தியை பயன்படுத்தணும், என்னுடைய பிரயாசத்தை கொடுக்கணும், என் தேவனை மகிமைப்படுத்த எனக்கு கொடுத்த சரீரத்தால் அவரை கனப்படுத்தணும் என்கிற ஆசை உங்களுக்கு இருக்கா? அப்பத்தை எடுத்துக்கொள்ளும் போது நீங்க ஒரு வாக்குத்தத்தம் செய்யணுங்க. ஆண்டவரே, இந்த இந்த அப்பத்தில பங்கு பெறுகிற நான் எனக்காக அல்ல உமக்காக வாழ உதவுங்கப்பா.
எனக்காக இந்த ரத்தத்தை நீங்க சிந்தினீங்க, என் சரீரத்தில் இருக்கிற ஒவ்வொரு ரத்தமும் உமக்காக பயன்படட்டும் என்று ஜெபிக்கணும். அப்பதான் நாம தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுகிறவங்களாக நம்ம இருப்போம், அவருக்கு மகிமையை கொண்டு வருவோம். இன்றைக்கு எத்தனை பேர் கிறிஸ்தவங்கன்னு சொல்லப்படுறவங்களால தேவ நாமத்துக்கு அவமானம் வருதுன்னு பாருங்க. அனாவசியமான வாக்குவாதங்களோடு கருத்துகளோடு மனுஷங்க தேவ நாமத்துக்கு வெட்கத்தை கொண்டு வருவது பார்க்கிறோம். அனாவசியமா தேவ நாமத்தை எடுப்பதை பார்க்கிறோம். கர்த்தருடைய நாமத்தை வீணாக சொல்லக்கூடாதுன்னு இருக்குங்க. வீணாக பயன்படுத்தினா அதுக்கு கடினமான தண்டனை இருக்கு. தேவனுடைய பேரை எடுக்க அவசியம் இல்லை, இயேசு ஆண்டவர் பேரை எடுக்க அவசியம் இல்லை, கிறிஸ்தவங்க என்ற பெயரை பயன்படுத்த அவசியம் இல்லை. யாராவது ஒரு நபர் சரியில்லைன்னா தேவைப்பட்டா அந்த ஒரு நபரை பத்தி மட்டும் பேசுங்க. எதுக்கு நமக்கு எல்லாருடைய விஷயமும்? எதுக்கு நமக்கு? நம்மளை பத்தி பார்த்தா போதாதா? ஒருவேளை அவங்க நமக்கு சொந்தமானவங்களா இருந்தா, சொந்தக்காரங்களா இருந்தா அது வேற விஷயம். ஆனா உங்களுக்கு தெரியாதவங்க விஷயம் உங்களுக்கு எதுக்கு? நமக்கு சம்பந்தம் இல்லாதவங்க விஷயம் நமக்கு எதுக்கு? அதனாலதான் இன்றைக்கு எப்ப பார்த்தாலும் நம்ம ரொம்ப எங்கேஜ்டா இருக்கிறோம். அது நம்ம தேவையில்லாத வேலையில தலையிட்டு கொண்டு நாம ஜெபிக்கவும் நேரம் இல்லைன்னு சொல்லுகிறோம். சரீரத்துக்கு தேவையான ஓய்வெடுக்க நேரம் இல்லை என்கிறோம். தேவன் நமக்கு கொடுத்தவங்களை பார்த்து கொள்ள கூட நேரம் இல்லைன்னு சொல்லுகிறோம். இன்றையிலிருந்து நீங்க கர்த்தரை நேசிங்க, கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்க நேசிங்க. கர்த்தருடைய ஆலயத்துக்கு சென்று ஒரு மனதோடு மற்றவங்களோடு சேர்ந்து நீங்க ஜெபிங்க. ஜெபிப்போம். பரிசுத்தரே, எமக்கு நன்றி ஆண்டவரே. கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள் என்று, கிறிஸ்துவை உடையவர்கள் என்று சொல்லிக் கொள்கிற நாங்கள் உம்மை உடைய வாழ்க்கையை வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. நீர் எங்களோடு இருக்கிறீர் என்கிற நம்பிக்கையோடு வாழ உதவி செய்யுங்க. ஒவ்வொரு தவறான ஈர்ப்புகளிலிருந்து எங்க சபையை, எங்க வாலிபர்களை மற்றும் கிறிஸ்தவங்க என்று சொல்லிக் கொள்கிற ஒவ்வொருவரையும் இன்றைக்கு விடுவீங்க ஆண்டவரே. கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவங்க அநீதியை வெறுக்க வேண்டும் என்கிற வார்த்தையை நினைவுல கொள்ள உதவி செய்யுங்க. நீதியை நேசித்து அநீதியை வெறுக்கிறவங்களா இருக்க எங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்கப்பா. கொஞ்சமேனும் உம்முடைய ஆலயத்துக்கு வெட்கத்தை கொண்டு வருகிறவங்களா நாங்க இல்லாம உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவங்களா இருக்க உம்முடைய கிருபை எங்கள் மீது ஊற்றும்படிக்கு இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்யமும் ஐக்கியமும் கூடி வந்திருக்கிற நம் அனைவருக்கும் இப்பொழுதும் சதா காலமும் துணையாக இருப்பதாக. ஆமென். தேவனுக்கு ஸ்தோத்திரம். உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை, பாரங்களை நீங்க எங்களுக்கு eight nine three nine eight zero one two three four என்னும் கீழே ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு ஒரு டெக்ஸ்ட் அல்லது வாய்ஸ் மெசேஜ் மூலம் வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம், நீங்களும் ஜெபிங்க. தேவன் நிச்சயமா அற்புதங்களை செய்வார். இன்றைக்கு கல்வரி சர்ச்சில் நடக்கிற ஆராதனையில கூட நீங்க லைவ்ல எங்களோட கலந்து கொள்ளுங்க. கர்த்தருக்கு சித்தமான நாளைக்கு உங்களை சந்திக்கிற அதுவரை கர்த்தருடைய கிருபை உங்களுக்கு துணையாக இருப்பதாக.
Calvary Dharisanam அது நேசரின் தரிசனம், தேவநேசத்தின் தரிசனம், Calvary Dharisanam.